அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆத்ம சக்தியை, ஆன்ம சக்தியை தெரிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருப்பவர் யாரோ அவனே வாழ்வில் முழுமையான ஞானத்தை பெறுவான். உங்களுக்குள்ளே ஒரு தனித்தன்மையானது இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சுயஸ்வரூபம் இருக்கிறது. உங்களுக்குள்ளே ஒரு ஆத்மாவானது, ஆன்மாவானது இருக்கிறது. உங்களுக்குள்ளே ஒரு ஆதி மூலம் இருக்கிறது. உங்களுக்குள்ளேதான் ஆதி பகவானே இருக்கிறான். இதையெல்லாம் நீங்கள் தினந்தோறும் தெரியாமலேயே பேசி வருகிறீர்கள். எப்படி? நான் சாப்பிட்டேன், நான் தூங்கினேன், நான் பேசினேன், நான் படிச்சேன், நான் பார்த்தேன், நான் கேட்டேன். எதற்கெடுத்தாலும் நீங்கள் எதை போடுகிறீர்கள்? நான், நான், நான் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? அந்த நான் என்பது எது? இது வரைக்கும் நீங்க அதை பற்றி எப்போவாவது யோசனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? கிடையாது. நான் எல்லோத்தையும் செய்வேன் சொல்றீங்கல்ல, ஆனா அந்த நான் என்ற அந்த இரண்டு எழுத்து எங்கே இருக்கிறது தெரியாது. அந்த நான் என்பதுதான் உங்களுடைய தனித்தன்மை, உங்களுடைய சுயஸ்வரூபம், உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய உயிர், உங்களுடைய ஜீவன் எல்லாமே அதுதான். ஆனா உங்களுக்குள்ளே ஒரு மாபெரும் மகத்துவமானது, மகிமையானது இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவே இல்லை.
அந்த சுயத்தை, அந்த ஆதியை, அந்த ஆரம்பத்தை யார் தெரிந்து கொள்கிறானோ அவன்தான் முழுமையான ஆன்மீகவாதியாக மாறுகிறான். ஆன்மீகம்னா என்ன? தனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை எவன் ஒருவன் மிகப்படுத்தி பார்க்கிறானோ அவனுக்கு ஆன்மீகவாதி என்று பெயர். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெளியெல்லாம் போய் வருவதை நான் ஆன்மீகவாதி என்று சொல்கிறீர்கள். எவன் ஒருவன் தனக்குள்ளே இருப்பதை உணர்ந்து கொண்டு அதன் மீதே சிந்தனையை, அதன் மீதே தன்னுடைய பார்வையை, அதன் மீதே தன்னுடைய நோக்கத்தை எவன் ஒருவன் எந்த நேரமும் அதை பற்றிய சிந்தனையிலேயே இருக்கிறானோ அவன்தான் ஞானியாக மலர்கிறான். நீங்க மொட்டாகவே வாழ்ந்து வருகிறீர்கள், மலராமலேயே இருந்து வருகிறீர்கள். உங்களுடைய இதய தாமரை என்ற அந்த தாமரையானது எப்போது மலர ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த மகிமையை, அந்த மகத்துவத்தை, அந்த ஆற்றலை, அந்த சொரூபத்தை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இறந்துட்டவங்களை பத்தி அவங்க ஆன்ம சாந்தி அடையணும், அதுக்கு பரிகாரம் பண்ணணும், அதுக்கு பூஜை பண்ணணும் சொல்றீங்கல்ல, இந்த ஆன்மா ஏன் சாந்தி அடையாமல் இருக்கிறது? யார் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆத்மாவை, ஆன்மாவை சரியாக தெரிந்து கொள்கிறானோ அவன் இறந்தாலும் அவன் ஆன்மாவானது தானாகவே சாந்தி அடைந்துவிடும். அதற்கு நீங்க எந்த சாந்தி அமைதி அடைவதற்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஆனா எதை எதையோ நினைத்து கொண்டு வாழ்ந்து வருகிறீர்கள் இல்லையா? இது வாழ்க்கை அல்ல. உங்களுக்குள்ளேயே ஒரு ஒளியானது இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு வெளிச்சமானது இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு தீபமானது எரிந்து கொண்டிருக்கிறது. எப்போது உங்களுடைய பார்வை அந்த வெளிச்சத்தின் மீது, தீபத்தின் மீது உள்நோக்கி போகிறதோ உங்க பார்வையானது அகப்பார்வையாக இருக்க வேண்டும், உள்நோக்கிய பார்வையாக இருக்க வேண்டும். அப்போது உள்ளே எரிகின்ற அந்த தீபத்தின் ஒளியானது சிறிது சிறிதாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போதுதான் உங்களுக்குள்ளேயே எல்லாம் இருக்கிறது. இந்த நான் என்பதுதான் நீங்கள் வெளியில் வணங்குகின்ற எல்லா தெய்வமும் அது நானாகத்தான் உள்ளே இருக்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அதோடு சேர்த்து அந்த நான் என்பதோடு சேர்த்து அகங்காரத்தையும் ஆணவத்தையும் மேலே ஒரு போர்வை போர்த்தி விட்டு அதன் மூலமாக அந்த ஈகோவானது என்ன பண்ணுதுன்னா, நான் தான் செய்தேன், நான் தான் சுவாசித்தேன், நான் தான் பார்த்தேன். நீயா பார்த்த? உன்னை பார்க்க வைத்த சக்தி எது? உன்னை பேச வைத்த சக்தி எது? உன்னை கேட்க வைத்த சக்தி எது? உன்னை உறங்க வைத்த சக்தி எது? உன்னை உண்ண வைத்த சக்தி எது? அதுதான் அந்த சக்திக்கு பெயர் தான் நான். ஆனா நீங்க அதை தெரிஞ்சுக்கிறதே இல்லை, அதை புரிஞ்சிக்க ஆர்வம் காட்டுறது இல்லை. ஆனா ஒரு ஈகோ, ஒரு அகங்காரம், ஒரு ஆணவம், நான் தான் செய்தேன். உன்னால எதையுமே செய்ய முடியாது. அது இல்லை என்றால் நீ செயல்லே இல்லை, நீ ஒரு சடமாக, சவமாக, பிணமாக மாறிடுவ. அப்போ அந்த உள்ளே இருக்கின்ற அந்த சுய சொரூபத்தை, அந்த ஆன்ம வெளிச்சத்தை, அந்த ஆத்ம தீபத்தை பார்ப்பதற்குண்டான முயற்சிகளில் யார் ஈடுபடுகிறானோ அவனே ஒரு ஆன்மீகவாதியாக, ஆத்மாவை அறிந்தவனாக, இறைவனை தெரிந்து கொண்டவனாக, ஆண்டவனை புரிந்து கொண்டவனாக, தன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஞானியாக மாறி அவனால் வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.